உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரக நிலைகள். ரிஷபத்தில் குரு வக்ரம், கடகத்தில் செவ்வாய் வக்ரம், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் புதன், தனுசில் சூரியன், கும்பத்தில் சுக்கிரன் சனி மற்றும் மீனத்தில் ராகு. முதலில் மேசம். அஷ்டமாதிபதி செவ்வாய் கடகத்தில் நீச்சம் என்பது இந்த ராசி நேயர்களுக்கு எதிர்பாராத சில நன்மைகளை தரக்கூடியது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும் வாய்ப்பு அதிகம். இரண்டாம் இடத்தில் குரு இருப்பதால் தனம், வாக்கு, குடும்பம் இவை மூன்றும் சிறப்பாகவே இருக்கும். குரு அஷ்டம ராசியை பார்ப்பதால் கஷ்டங்கள் குறையும். சுக்கிரனை பார்ப்பதால் மனதில் சந்தோஷம் அதிகரிக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும் கிரகநிலைகள் உண்டு. நான்காம் இடத்தில் செவ்வாய் இருந்து அவர் எட்டாம் பார்வையாக சனியை பார்ப்பது அவ்வளவு சிறப்பானதல்ல. இரண்டாவதாக ராசிநாதனே நீசமடைந்திருப்பதால் உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் குறையும். மற்றவர்களிடம் வேலைகளை ஒப்படைத்தால் அவைகள் பூர்த்தியாகாது. தாமதம் ஏற்படும். மனச்சங்கடம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல்களில் கவனம் தேவை. அஷ்டம புதன் மனதில் குழப்பங்களை தரும். பரிகாரம்: செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு சிறப்பை தரும். அடுத்தது ரிஷபம். 12க்குரியவர் செவ்வாய். அவர் மூன்றாம் இடத்தில் நீச்சம் பெறுகிறார். இந்த அமைப்பினால் செலவுகளில் கட்டுப்பாடு இருக்கும். எதிர்பாராத பூமி லாபம் கிடைக்கும். 11இல் உள்ள ராகு பல வகையிலும் உங்களுக்கு உதவுவார். இழுத்தடித்த பணிகள் ஒருவாறு முடியும் வாய்ப்புண்டு. ஏழாம் இடத்தில் புதன் அமர்ந்து உங்கள் ராசியையும் ராசியில் உள்ள குருவையும் பார்ப்பது நல்ல அமைப்பு. தொழில் வளம் அதிகரிக்கும். நண்பர்களாலும் தாய் வழி உறவினர்களாலும் ஆதாயம் உண்டு. ராசிநாதன் பாகிஸ்தானத்தில் இருப்பது குரு பார்ப்பதும் நல்ல அமைப்பு. செவ்வாய் சுக்கிரன் பார்வையால் இணைகின்றார்கள். பணிச்சுமை அதிகரிக்கும். சில நேரங்களில் உங்கள் திட்டத்தை நீங்களே மீற வேண்டியிருக்கும். பங்குதாரர்களை எக்காரணத்தை கொண்டும் நம்ப வேண்டாம். புதியவர்களை நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். சந்திராஷ்டமம் 29/12/2024 இரவு 11:10 மணி முதல் 1/1/2025 காலை 5:49 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் எக்காரணத்தை கொண்டும் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு செய்வது நல்லது. அடுத்தது மிதுனம். விருந்தினர் வருகை, நல்ல சாப்பாடு முதலியன சிறப்புகள் உண்டு. ராசிக்கு ஆறில் புதனிருந்து, அதாவது ராசிநாதனிலிருந்து குருவால் பார்க்கப்படுவதால் உங்கள் எண்ணங்கள் பூர்த்தியாகும். நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைத்து வாழ்க்கையில் பயன்படுத்திக் கொள்ளும் வாரம் இது. குரு வக்ரகதியில் இருப்பதாலும் இரண்டாம் இடத்தில் செவ்வாய் வக்கரத்தில் இருப்பதாலும் எதையும் நிதானமாக யோசித்து செய்ய வேண்டும். வார்த்தைகளை விட்டுவிட வேண்டாம். கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆடம்பர செலவுகள் வேண்டாம். கடன் வாங்க வேண்டாம். சிலருக்கு உத்தியோக மாற்றமும் இடமாற்றமும் உண்டு. சந்திராஷ்டமம் 1/1/2025 காலை 5:50 மணி முதல் 3/1/2025 காலை 10:35 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: புதன்கிழமை அருகிலுள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபாடு நடத்துவது நல்லது. அடுத்தது கடகம். ராசிக்கு 11இல் பாக்யாதிபதி குரு அமர்ந்து ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பது மிகவும் சிறப்பு. இன்னொரு பலம் 3ஆம் இடத்தில் கேது இருப்பது. எந்த பிரச்சனையையும் எதிர்கொண்டு சமாளிக்கும் திறன் இருப்பதால் எதை குறித்தும் பெரிய அளவில் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆனால் அதே சமயம் ஒவ்வொன்றையும் எச்சரிக்கையோடு அணுக வேண்டும் என்பதை மட்டும் மனதில் வைத்து கொண்டால் இவ்வாரம் கஷ்டமில்லாத வாரமாக அமையும். 6ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதால் ஆத்ம பலம் அதிகரிக்கும். அரசாங்க ஆதரவு உண்டு. வேலை இழந்தவர்களுக்கு வேறு ஒரு நல்ல இடத்தில் வேலை கிடைக்கும். ராசியில் செவ்வாய் நீசமடைந்திருப்பதால் அவ்வப்பொழுது மன தைரியம் குறையும். தன்னம்பிக்கை கொஞ்சம் கட்டுப்படும். அஷ்டமத்து சனி ஆதிக்கமும் இருப்பதால் எதையும் கவனமாக செய்வதன் மூலமாக மட்டுமே பிரச்சனைகளை தடுத்துக் கொள்ளலாம். சந்திராஷ்டமம் 3/1/2025 காலை 10:36 மணி முதல் 5/1/2025 பிற்பகல் 2:22 மணி முதல் சந்திராஷ்டமம் உண்டு. பரிகாரம்: பிரதோஷ விரதம் இருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். அடுத்தது சிம்மம். ராசிக்கு 4இல் புதன் இருக்கின்றார். 10இல் குரு இருந்து உங்கள் வாக்குஸ்தானத்தை பார்வையிடுகின்றார். எனவே சுபகாரிய பேச்சுக்கள் முயற்சியில் வெற்றிகரமாக முடியும். உத்தியோகத்தில் படிப்படியான உயர்வுகள் கிடைக்கலாம். பொருளாதாரம் ஓரளவு சமாளிக்கும்படியாக இருக்கும். உங்களுக்கு வருகின்ற பிரச்சனைகள் வந்தது போலவே தீர்ந்துவிடும். மனதில் தைரியம் உண்டாகும். 7இல் சனி அமர்ந்து ராசியை பார்ப்பதும் நன்மை தரும் அமைப்பல்ல. கணவன் மனைவி பேச்சுகளில் தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாம். நீங்கள் விரும்பிய பொருள் தவறுவதற்கோ திருடு போவதற்கோ வாய்ப்புண்டு. எனவே முக்கியமாக பொருள்களை கவனமாக கையாள வேண்டும். சுக்கிரன் செவ்வாய் இணைப்பு என்பதால் வாகனங்களை இயக்கும் பொழுது அதிக கவனம் தேவை. சிறு விபத்துகள் நடக்க வாய்ப்புண்டு. எதிலும் அகலக்கால் வைக்க வேண்டாம். தேவையில்லாத வம்பு வழக்குகளில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம்: ஆஞ்சநேயரை வணங்குங்கள், அனைத்தும் நலமாகும். அடுத்தது கன்னி. ராசிக்குரிய புதன் 3ஆம் இடத்தில் இந்த வாரம் முழுவதும் இருக்கின்றார். 6ஆம் இடத்தில் சனி ஆட்சி பெற்றிருக்கின்றார். குரு உங்கள் ராசியை பார்வையிடுவதால் 8க்குரிய செவ்வாய் வலிமை இழந்திருப்பதால் எதிர்பாராத யோகங்கள் ஏற்படும். வீடு மாற்றம், இடமாற்றம் நீங்கள் விரும்பியபடி கிடைக்கும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லும் வாய்ப்புண்டு. இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கலாம். பொருளாதாரம் ஓரளவு திருப்தியாக இருக்கும். தனாதிபதி சுக்கிரன் வலிமை பெற்று உங்கள் லாபஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் வணிகம் சிறப்பாக நடைபெறும். பொருளாதார சிரமங்கள் குறையும். கடன்களில் ஒரு பகுதி அடைபடும். 3ஆம் இடத்தில் ராசிநாதன் இருக்கின்றார். ஏதாவது ஒரு காரியத்தை அரைகுறையாக செய்துவிட்டு வருத்தப்படும்படியாக நேரலாம். செயல் செய்வதற்கு முன் யோசித்து செய்ய வேண்டும். 4ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதால் நீங்களே பிரச்சனைகளை வரவழைத்து கொண்டு பகையை பாராட்டும் நிலையை குறைத்துக் கொள்ளுங்கள்.
ஏழாம் இடத்தில் ராகு இருப்பது கணவன் மனைவி பிரச்சனைகள் வெளிப்படையாக பேசாமல் உள்ளுக்குள் புகைந்து கொண்டிருப்பதை குறிப்பிடுகிறது. சமாதானமாக பேசி முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். பரிகாரம்: சனிக்கிழமை பிரதோஷ வேளையில் சிவன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். அடுத்தது துலாம். ராசிக்குரிய சுக்கிரன் ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு மாறுவதும் சிறப்பான அமைப்பு. உறவினர்கள் வருகை, விருந்து முதலிய விசேஷங்கள் நடைபெற வாய்ப்புண்டு. நல்ல காரியங்கள் நடைபெறும். மனதில் உற்சாகம் இருக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்கள் கௌரவிக்கப்படுவார்கள். எதிர்பார்த்த நல்ல செய்தி இந்த வாரம் கிடைக்க வாய்ப்புண்டு. உபரி வருமானத்திற்கு வழி உண்டு. ஆறில் உள்ள ராகு நீங்கள் நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக நடத்தி கொடுப்பார். தனராசிக்குரிய செவ்வாய் தொழில் ஸ்தானத்தில் நீச்சம் அடைவதால் தொழிலை கவனமாக செய்ய வேண்டும். சற்று அலட்சியம் இருந்தாலும் நஷ்டம் வர வாய்ப்புண்டு. குறிப்பாக ரியல் எஸ்டேட் தொழில்களில் அதிக கவனம் தேவை. வீடு விற்பனை போன்ற விஷயங்களை சற்று தள்ளி போடுவது நல்லது. ஐந்தாம் இடத்தில் சனி இருப்பதால் பிள்ளைகள் விஷயத்தில் அதிக கவனம் தேவை. பரிகாரம்: மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு நல்ல பலனை தரும். அடுத்தது விருச்சிகம். ஆறுக்குரிய செவ்வாய் சற்று பலமிழப்பது ஒரு விதத்தில் நல்லதுதான். ஆரோக்கியத்தில் உள்ள குறைகள் மட்டுப்படும். 11ஆம் இடத்தில் உள்ள கேது உங்கள் பண நெருக்கடியையும் மன நெருக்கடியையும் நீக்குவார். தவிர்க்க முடியாத பிரயாணங்களை மேற்கொள்ள வேண்டிய வாரமாக சிலருக்கு அமையும். வாழ்க்கையையும் நல்லபடியாக நடைபெறும். வாழ்க்கை நல்லபடியாக நடைபெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ஐந்தாம் இடத்தில் ராகு இருப்பதால் பூர்வீக பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் ஏற்படலாம். குழந்தைகள் விஷயத்தில் அதிக கவனம் தேவை. உங்கள் கண்காணிப்பை மீறி நீங்கள் விரும்பத்தகாத செயல்களில் ஈடுபட்டு மன வருத்தத்தை தரலாம். தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. செவ்வாய் சனி பார்வை இருப்பதால் வாகனங்களை இயக்கும் போது ஜாக்கிரதையாக இயக்க வேண்டும். பரிகாரம்: அஷ்டமியில் பைரவரை வழிபாடு செய்யுங்கள். அடுத்தது தனுசு. ராசிநாதன் உங்கள் தனராசியை பார்க்கிறார். எதிர்பாராத பணம் வந்து சேரும். கடன்கள் அடைபடும். பொருளாதார உயர்வு உண்டு. தொழில்கள் வெற்றிகரமாக நடக்கும். லாபகரமாகவும் நடக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். மூன்றாம் இடத்தில் உள்ள சனி சுபகாரியங்களை விரைவாக நடத்தி தருவார். வெளியூர் பயணங்கள் ஏற்படும். அதில் ஆதாயமும் உண்டு. ஐந்துக்குரிய செவ்வாய் எட்டாம் இடத்தில் வக்கரம் பெற்றிருப்பதும் ராசிநாதனே வக்கரம் பெற்றிருப்பதும் உங்களுக்கு நீங்களே எதிரியாக அமைந்துவிடும் சூழல்களை குறிப்பிடுகின்றது. அதாவது நீங்கள் கவனமில்லாமல் எடுக்கும் முடிவுகளும் தேவையில்லாமல் பேசும் பேச்சுகளும் உங்களுக்கு சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் தரலாம் என்பதை மறந்துவிடாதீர்கள். தாயாரின் உடல்நிலையில் கவனம் இருக்க வேண்டும். குழந்தைகள் விஷயத்திலும் அவர்கள் ஆரோக்கிய விஷயத்திலும் மிகுந்த கவனம் தேவை. பரிகாரம்: 29/12/2024 முதல் 31/12/2024 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: வியாழக்கிழமை தவறாமல் அருகே உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். அடுத்தது மகரம். புதன் லாபஸ்தானத்திலிருந்து 5ஆம் இடத்தை பார்ப்பதும் 5ஆம் இடத்தில் குரு இருப்பதும் எல்லா விதத்திலும் சாதகமான அமைப்புகள். மூன்றாவதாக கேது 9ஆம் இடத்தில் இருப்பதால் ஓரளவு பெரியவர்கள் ஆசையும் தெய்வ பலமும் பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கும் திறமையை தரும். குரு ராசியை பார்ப்பதால் இந்த திறமை நிச்சயமாக உண்டு என்று நம்பலாம். சந்தர்ப்பங்களை புத்திசாலித்தனத்தோடு பயன்படுத்தி முன்னேற வேண்டிய வாரம் இது. தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சி உண்டு. நீங்கள் போட்ட திட்டங்கள் வெற்றியடையும். செல்வாக்கு உயரும். நாம் பலமுறை சொல்லியபடி ராசிநாதன் சனி 2ஆம் இடத்தில் இருப்பதால் பெரிய அளவு பாதகங்கள் செய்யாது. அதுவும் ஏழரை சனி முடியும் காலம் என்பதால் பெரிய பாதிப்புகள் வராது. என்றாலுமே வாக்குஸ்தானத்தில் சனி அமர்ந்திருப்பதால் வாக்குஸ்தானத்தை சரியானபடி பயன்படுத்த வேண்டும். தேவையில்லாத வம்பு பேச்சு வழக்குகளை விட்டுவிட வேண்டும். ஏழில் செவ்வாய் நீசமடைந்து சுக்கிரனை பார்ப்பதால் கணவன் மனைவி உறவுகள் மற்றும் நண்பர்கள் எதிர்பாராத சிக்கல்களையும் மன அழுத்தங்களையும் தரலாம். 31/12/2024 முதல் 3/1/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: செவ்வாய் பலவீனமாக இருப்பதால் செவ்வாய்க்கிழமை ஒரு பொழுது விரதம் இருங்கள். அருகிலுள்ள முருகன் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். அடுத்தது கும்பம். ராசியில் சனி இருக்கிறார் என்று பயந்துவிட வேண்டாம். அவர் ராசிநாதன். எந்த ராசிக்குரியவரோ அந்த ராசியில் ராசிநாதனே இருப்பது ராசிக்கு பலம்தான். எனவே சங்கடப்பட வேண்டாம். ஏதோ ஒரு விதத்தில் சின்ன சின்ன சந்தோஷங்கள் வந்து உங்கள் கவலையை மாற்றிக் கொண்டிருக்கும். சூரியன் 11ஆம் இடத்தில் இருப்பதால் அரசாங்க அனுகூலங்கள் உண்டு. 6இல் செவ்வாய் இருப்பதால் எதையும் தைரியத்துடன் எதிர்கொள்வீர்கள். செவ்வாய் சுக்கிரன் பார்வை மற்றும் வக்ர செவ்வாயின் ஆதிக்கம் சில எதிர்பாராத பிரச்சனைகளையும் தரும். திடீர் திடீர் என்று நம்பிக்கையை இழந்து விடுவீர்கள். வேகப்படுவீர்கள். அது உதவாது. சரியான நபரிடம் உங்கள் பிரச்சனைகளை ஆலோசனை செய்து தீர்த்து கொள்ள வேண்டும். நீங்களாகவே முடிவெடுத்து துன்பப்பட வேண்டாம். 2இல் ராகு, 8இல் கேது என்பதால் வாகனங்களை கவனத்துடன் கையாள வேண்டும். 3/1/2025 முதல் 5/1/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: வியாழக்கிழமை விரதமிருந்து மாலை சிவன் கோயிலுக்கு சென்று விளக்கு போடுங்கள். அடுத்தது மீனம். ராசிக்கு 10இல் சூரியன். எத்தனையோ பிரச்சனைக்கு நடுவில் இந்த வாரம் உங்களுக்கு சில ஆறுதலை தரலாம். இந்த வாரம் முழுக்க உங்கள் பாகிஸ்தானத்தில் புதனிருந்து ராசிநாதனை பார்க்கிறார்.
ராசிநாதனும் அவரை பார்க்கிறார். ஆடை அணிகலன் முதலிய பொருள்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீர்கள். பொருளாதார ரீதியாக எந்த பிரச்சனையும் இருக்காது. ராசியில் ராகு, ஏழில் கேது என்பதால் நண்பர்களிடம் கவனமாக பழக வேண்டும். கணவன் மனைவி கருத்து வேற்றுமையை வளர்த்துக் கொள்ள வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நிதானமாகவும் பொறுமையுடனும் பேசி தீர்த்து கொள்ளுங்கள். கவனக்குறைவால் காரியங்களை செய்து சிக்கலில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். முடிந்து போன பிரச்சனைகள் தேவையில்லாமல் வார்த்தைகளை விடுவதால் மறுபடியும் பூகம்பமாக கிளம்பும். அதற்கு எக்காரணத்தை கொண்டும் இடம் தராதீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்கள் சரியாக விசாரிக்காமல் கருத்துக்களை சொல்லி விவகாரத்தில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். பரிகாரம்: சனிக்கிழமை தவறாது அருகிலுள்ள ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.